ஸோ வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா thirty third Sub Junior National Games கேர்ள்ஸ்க்கான கேம்ஸ்ல இன்னைக்கு தமிழ்நாடு டீம் வந்து கர்நாடகா டீமுக்கு அகேன்ஸ்டா ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மேட்சோட ரிசல்ட் என்ன, ஸோ அந்த மேட்சை பத்தி லைட்டா ரிவ்யூ பண்ணிடலாம். ஸோ அதே போல இன்னொரு பிகேஎல் ஸ்டார் வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கார். ஸோ அது என்ன அச்சீவ்மெண்ட், யார் இந்த சாதனையை படைச்சிருக்கார், அதையும் இந்த வீடியோல கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ அதே போல பிகேஎல் சீசன் லெவனை பத்தி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பிகேஎல் சீசன் லெவனை பத்தி நம்மளும் வீடியோ போட்டே ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம், எனக்கு வந்து புதுசாக ஒரு ஐடியா வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அந்த ஐடியா என்னது அதெல்லாம் பத்தி டீட்டெயிலாக இந்த வீடியோல சொல்ல போறேன். கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்பவே இம்பார்ட்டண்டா இருக்க போது ஸோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. அதெல்லாம் தாண்டி உங்களுக்காக டெய்லியும் கபடி அப்டேட்ஸ் போடுற இந்த ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து thirty third Sub Junior National Games கேர்ள்ஸுக்கான கபடி கேம்ஸ்ல தமிழ்நாடு டீமும் கர்நாடகாவும் இன்னைக்கு ப்ளே பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்சோட ரிசல்ட்டை பார்க்கலாம். ஸோ அந்த மேட்சோட லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மேட்சை பத்தி பேசணும் அப்படின்னா தமிழ்நாடு டீம் ஒன் சைடடா ஜெயிச்சிட்டாங்க, ஒரு பெரிய லீட்ல வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ஹேட்ஸ் ஆஃப், எல்லாமே கரெக்டாக தான் பண்ணாங்க. பட் இந்த மேட்சை பொறுத்தளவு தமிழ்நாடு கேர்ள்ஸ் அங்கங்க தப்பு பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆப்போசிட் டீம்ல வந்து ப்ளே பண்ற டீம்ஸ் வந்து சின்ன டீம் தான், அவங்களுக்கு வந்து அதிகமாக கபடி தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா அதிகமான இடத்துல அவசரப்படுறாங்க, இந்த டீம் தானே, இந்த பிள்ளை தானே, அசால்ட்டா அடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டான பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து கொடுக்கவே கூடாது. அது வந்து சின்ன டீமா இருந்தாலும் சரி, உங்களோட டைமிங் காம்பினேஷன்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கணும். நிறைய இடத்துல ஒர்க் அவுட் ஆச்சு, பட் ஒரு சில இடத்துல வந்து அட்வான்ஸா டேக்கிள் பண்றாங்களோ, அசால்ட்டா நினைச்சு டேக்கிள் பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல பண்றீங்க ஓகே, இதுவே ஒரு பெரிய மேட்ச்ல போய் இதே தப்பா பண்ணீங்கன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவீங்க? ஸோ உண்மையிலே அந்த மாதிரி தவறுகள், சின்ன சின்ன தவறுகளையும் திருத்திக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ கண்டிப்பா திருத்திப்பாங்க, ஓகேங்களா? அதே போல நம்ம தமிழ்நாடு டீம் கேர்ள்ஸ் வந்து இன்னும் அவங்களோட ஃபுல் எப்படி ஃபுல் பொட்டன்ஷியல் ஸ்ட்ரென்த்தை வந்து காமிக்கவே இல்லை. ஸோ அவங்களும் அந்த மாதிரி நார்மலாக ப்ளே பண்ணி அந்த அளவுக்கு மூவ்மெண்ட் ஸ்பீட் கொடுக்காம நார்மலாக ப்ளே பண்ணி தான் இந்த ரெண்டு மேட்சும் ப்ளே பண்ணி ஒரு பெரிய மார்ஜினில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இனிமே குவார்டர் ஃபைனல்ஸ் அந்த பிளே ஆஃப் மேட்சஸ் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ நாளையிலேருந்து பிளே ஆஃப் மேட்சஸ் ஆரம்பிக்குது. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்ததா பிகேல இருந்து ஒருத்தர் வந்து ஒரு சாதனை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம நவீன் குமார் எக்ஸ்பிரஸ். அந்த எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு தகுந்த மாதிரி இந்த சாதனையை வந்து பண்ணியிருக்கார். ஸோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிகேல ஆயிரம் பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. நீங்க உடனே கேட்கலாம், நவீன் இப்போ தான் எடுத்திருக்காரு, ஆனா இதுக்கு முன்னாடி பரிதி பண்ணியிருந்தாரு, எல்லாருமே எடுத்துட்டாங்களே, இவர் இப்பதானே எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கலாம். நவீன் வந்து ஆயிரம் பாயிண்ட் எடுத்திருக்காரு, ஆனா குறைஞ்ச மேட்சஸ்ல எடுத்திருக்காரு. ஸோ பர்தீப், மணிந்தர் இவங்கெல்லாம் அதிகமான மேட்சஸ் எடுத்துக்கிட்டாங்க. இவர் வந்து வெறும் தொண்ணூறு மேட்சஸ்ல ஆயிரம் பாயிண்ட் வந்து எடுத்திருக்காரு. ஸோ அந்த எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி அவரோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லாம அவர் பண்ற அச்சீவ்மெண்ட்ஸே அந்த எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறதுக்கு ஏத்த மாதிரி தான் அவரோட அச்சீவ்மெண்ட்ஸும் இருக்கு. அடுத்தது நம்ம சேனல்ல என்ன மாதிரி வீடியோஸ் வரும் அப்படிங்கிறத பத்தி சின்னதா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு இல்லையா? ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா ஒரு சீரிஸ் மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. அதாவது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா பிகே லெவனை பத்தி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளும் பிகே லெவனை பத்தி கண்டிப்பா வீடியோஸ் போட்டே ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சீரிஸ் மாதிரி ஆரம்பிக்கலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ இந்த சீரீஸை பொறுத்தளவு பன்னெண்டு நாள் வீடியோ வந்து இருக்கும். ஸோ இந்த பன்னெண்டு நாளும் ஒவ்வொரு பிகேஎல் டீம்ல ஒவ்வொரு பிகேஎல் டீமும் யார் வந்து ரீட்டைன் பண்ண போறாங்க, ரிலீஸ் பண்ண போறாங்க. ஃபார் பிகேஎல் சீசன் லெவனுக்கு சொல்றேன். So release and retain list of every team வந்து இந்த பன்னெண்டு நாள்லையும் போட போறோம். இந்த பன்னெண்டு நாளும் தொடர்ச்சியா இந்த சீரீஸை பத்தி வீடியோஸ் இருக்குமா? அதாவது பன்னெண்டு நாளும் ஒவ்வொரு டீமை பத்தி தொடர்ச்சியா ரிவ்யூ அண்ட் ரீடைன் லிஸ்ட் போடுவே அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தெரியல. ஏன்னா ஒவ்வொரு நாளும் பிகேஎல் அப்டேட்ஸ் அப்படிங்கிறத தாண்டி கபடி அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அந்த கபடி அப்டேட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வந்து தெரிவிக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியா வீடியோஸ் போட முடியுமா? தொடர்ச்சியா பன்னெண்டு நாளும் இந்த சீரீஸை பத்தி வீடியோ வருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தெரியல. இப்போ நாளைக்கு நான் வந்து இந்த சீரீஸ் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருக்கு. பட் நாளைக்கு ஏதாவது கபடி அப்டேட்ஸ் கிடைச்சுன்னா அந்த கபடி அப்டேட் தான் ஃபர்ஸ்ட் போடுவேன். ஸோ அதை தாண்டி தான் இந்த சீரீஸ் போடுவேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாள் விட்டு விட்டும் வரலாம், தொடர்ச்சியாகவும் வரலாம். எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல. ஆனா கண்டிப்பா இந்த ரிவ்யூஸ் அண்ட் ரீடைன் லிஸ்ட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஏன் அப்படின்னா நான் வந்து சில பிளேயர்ஸ் எல்லாம் பார்த்து வச்சிருக்கேன். அந்த பிளேயர்ஸோட ஸ்கில்ஸ், அவங்களோட வீக்னஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறத பட்டுன்னு போட்டு உடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பா அந்த மாதிரி release and retain list videos வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. நான் சொல்ற இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு புதுசா தெரியும், ஓகேங்களா? அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த சீரீஸை வந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ கண்டிப்பா அந்த வீடியோஸ் அந்த சீரீஸ்க்கும் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இருக்கு, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல நம்ம சேனலோட லோகோ வந்து மாத்திருக்கோம். ஸோ இது வந்து எனக்கு இன்ஸ்டாகிராம்ல ராகுல் அப்படிங்கிற ஒருத்தர் தான் பண்ணி தந்தாரு. ஸோ நான் அவர்கிட்ட வந்து தொடர்ச்சியா அவர் வந்து பண்ணி தர தர வேண்டாம் ப்ரோ, வேற ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருந்தேன். அவர் எந்த ஒரு கோபமும் படாம எனக்கு வந்து அடுத்தடுத்ததா செஞ்சு கொடுத்தாரு. ஃபைனலா இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஸோ இதுதான் நம்ம சேனலோட இனிமே ஆல் டைம் லோகோவா இருக்க போது. ஸோ சூப்பரா இருந்துச்சு. ஸோ அதனால வச்சிருக்கேன். ஸோ அவருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிடுறேன். ஸோ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம எனக்காக பண்ணதுக்கு ரொம்ப thanks bro.